வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இன்னைக்கு வந்து ஒரு புதிய அதிகாரத்துக்குள்ள போறோம். அதாவது துறவு. இந்த துறவு வந்து இந்த துறவை பற்றி திருவள்ளுவர் பத்து குறள்கள்ல துறவுன்னா என்ன, துற துறவுன்னா ஆஹ், நாம இந்த துறவுனால வந்து துறவுக்கு வந்து ஆஹ், அதனுடைய பயன்கள், அதனுடைய தன்மை, அது எவ்வளவு பெரியது. ஏதோ துறவு அப்படின்ன உடனே ஏதோ நான் துறந்து போறேன் அப்படின்னு, நான் துறவியாக போறேன் அப்படின்னு இப்படி சொல்லித்தான் நாம கேள்விப்படுறோம். ஆனா திருவள்ளுவர் வந்து துறவு அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல முதல் குறள் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதுதான் துறவு. துறவு அப்படின்னாச்சுன்னா எங்கேயோ போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆஹ், அப்படியே வந்து ஆஹ், சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த இந்து மதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஆஹ், அவன் வந்து போய் வந்து அப்படியே நிஷ்டையில வந்து அவன் ஆழ்ந்து இருக்கும் பொழுது அவன் தன்னையே மறந்து அவனை சுற்றிலும் வந்துகிட்டு அந்த புற்றுகளே வந்து அவனை சுற்றிலும் புற்றுகள் வந்து ஆஹ், உருவாகி அப்போ அப்படியே அவன் வந்து அந்த இதிலே இருப்பான். எத்தனையோ வருஷ காலம் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து அப்படி கண் முழிப்பான்னு சொல்லி இதெல்லாம் வந்து இந்த இந்து மதங்கள்ல வந்து இந்த புராணங்கள்ங்கிற கதைகள்ல இப்படிலாம் சொல்லி அதுகளுக்கு உள்ள வேல்யூ எல்லாம் வந்து அவங்க வந்து அஹ், அதாவது அதனுடைய உண்மை என்னன்னு கூட அதை வந்து நமக்கு வந்து தெரியாம போயிடுச்சு.
வள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ எதிலிருந்தெல்லாம் நீங்குகிறாயோ, நீ துறவு, நீ நான் துறந்துருந்தேன் அப்படின்னு நீ சொன்னீன்னா, நீ கூடுமான வரைக்கும் எவ்வளவு பொருட்களை விட்டு இந்த உலகத்துல வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய அனைத்து பொருட்கள்ல இருந்து எவ்வளவு பொருட்கள்ல இருந்து நீ அதன் மேல ஆசை இல்லாம நீ வந்து விலகிக்கிறியோ அதுக்கு பேர் தான் யாதெனின் யாதெனின் நீங்கியான். அதுல இருந்து விடுபடணும். இப்ப துறவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லாச்சுன்னா உனக்கு வந்து ஆஹ், அதாவது இந்த கார் வந்தா தான் நான் வந்து வருவேன் ஆஹ், அப்படின்னு ஒரு துறவி வந்து அவர் சொன்னார்னா, அப்ப அவர் வந்து இன்னும் இந்த காரை வந்து அவர் விட்டு விலகி வரலை. ஒரு கதை கூட வந்து அவங்க சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு முனிவர் வந்து ஒரு ஆற்றை கடக்கும் பொழுது அந்த அவர் கூட உள்ள அந்த சீடர்கள் அந்த அதுல வந்து காத்திருக்கிறவங்கள வந்து நாலு பேர் அவங்க சுமந்து போய் கொண்டு அடுத்த இதுல அவங்க விடும் பொழுது, ஆஹ், அதுல ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து அவன் அப்படி கொண்டு தூக்கி கொண்டு விடுவான். ஆனா இது வந்து இவருக்கு வந்து இந்த மனசுல இருந்து இந்த எண்ணம் போகாது. முனிவருக்கு, தலைவருக்கு, அவருக்கு எப்படி வந்து பெண்ணை வந்து நீ வந்து அந்த இதுல ஆசையெல்லாம் துறந்து இந்த பெண்ணை வந்து நீ வந்து உன்னுடைய முதுகுல நீ சுமந்து கொண்டு கொண்டு விடுறீன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவர் கேட்கும்போது அவன் சொல்றான், ஐயா நான் வந்து அந்த பெண்ணை அப்பவே இறக்கிட்டேன், இறக்கிகளை விட்டுட்டேன், நீங்க தான் இன்னும் இறக்கிக்க வைக்காம இருக்கீங்க அப்படின்ட்டு அவன் சொல்லுவான். ஆக அந்த எண்ணங்கள் எதிலிருந்தெல்லாம் எ- எதையெல்லாம் நாம் வந்து விடுகிறோம், விட்டு விடுகிறோம், அந்த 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 முனிவர் வந்து அதை விட்டு விடாமல் அவருக்கு அதுல வந்து ஒரு பெரிய வருத்தம். அதை அப்படி நினைக்கிறதுனால அதுல வந்து வருத்தம் வரும். ஆனா யாதனின் யாதனின் நீங்கியால் நோதல் அதனின் அதனின் இல்லை. அந்த இதை வந்து அவன் விட்டுட்டாரு அப்படின்னாச்சுன்னா அவருக்கு அதை பத்தி அவர் கவலைப்படாம அவர் பாட்டுக்கு ஆஹ், போய்கிட்டே இருக்க வேண்டியவர் அவரை அதை கவலைப்படுறார்.
ஆக தவம் அந்த துறவு அப்படிங்கிறதுக்கு வந்து திருவள்ளுவர் சொல்லக்கூடிய டெபனிஷன் வந்து என்னன்னா, எவ்வளவு பொருட்களில் இருந்து நீங்கள் விடுபடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு இந்த உலகத்துல எந்த விதமான துன்பமும் இல்லை. நோதல், துன்பம். இதை வந்து நம்ம செய்து பார்த்தா தான் தெரியும். நீங்க வந்து அதையெல்லாம் நீங்க செய்து பாருங்க. நீங்க ஒவ்வொன்றையும் வந்து மனதுல வந்து பல்வேறு எண்ணங்களை வந்து ஆஹ், பல்வேறு காரணங்களுக்காக தேவையில்லாமலோ தேவையோ எப்படியோ வந்து நாம தூக்கி சுமந்து சுமந்து அதையே நாம ஆஹ், பெரிய துன்பமா நாம சுமந்துகிட்டு இருக்கோம். அது வேண்டாம். அப்படி வந்து எது எது வந்து அந்த எந்த விதமான எண்ணங்களையும் தூக்கி சுமக்காம எல்லாத்துலயும் இருந்து நீங்க விடுபடுங்க. அதுதான் நீங்க செய்யக்கூடிய துறவு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதுதாங்க துறவு. சரி, இதை அடுத்த என்ன சொல்றாரு. அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.